Jananayagan படம் அறிவித்ததில் இருந்து பலரும் மகிழ்ச்சியில் திளைத்து விட்டார்கள். அதுவும் இயக்குனர் ஹெச் வினோத் என்றதும் படம் கன்ஃபார்ம் ஹிட் என்ற அளவிற்கு ரசிகர்கள் இருக்கிறார்கள். விஜயின் கடைசி படம் என்பதால் வசூல் ரீதியாக படம் வெற்றி பெற்றுவிடும். ஆனால் அதையும் கடந்து படம் கதை மற்றும் திரைக்கதையில் தரமான படமாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஹெச் வினோத் பார்த்து பார்த்து படத்தை உருவாக்கி வருகிறார். தெலுங்கு பட தயாரிப்பு நிறுவனமான கே வி என் புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் முதல் முறையாக தயாரிக்கும் தமிழ் படம் Jananayagan. இந்த படம் பல கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த படத்தின் படப்பிடிப்பு கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் பூஜையுடன் தொடங்கியது. Jananayagan படத்தில் அவருக்கு ஜோடியாக பூஜா ஹெக்டே நடித்திருக்கிறார். இவர் ஏற்கனவே அவருடன் பீஸ் படத்தில் ஜோடியாக நடித்திருக்கிறார். முக்கிய கதாபாத்திரமாக இந்த படத்தில் மமிதா பைஜு நடித்து வருகிறார். பிரேமலு படம் மூலம் பிரபலமான மலையாள நடிகையான மமிதா இப்பொழுது தமிழ் படங்களிலும் பிஸியாக நடித்து வருகிறார். விஜயின் பிறந்த நாளில் Jananayagan படத்தின் முதல் Glimpse வெளியாகும் என்று படக்குழு அறிவித்தது. சரியாக நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு வெளியாகிறது. இந்த போஸ்டரில் சிங்கத்தின் முதல் கர்ஜனை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. படத்தின் Glimpse வீடியோ வெளியாக இருக்கும் செய்தி விஜய் ரசிகர்களுக்கு மகிழ்ச்சி அளித்தது. விஜய் படத்திலிருந்து எந்த அறிவிப்பு வெளியானாலுமே முதலில் தனது குடும்பத்தினரிடம் காண்பித்து அவர்களது கருத்துக்களை விஜய் கேட்பாராம். தற்பொழுதும் Jananayagan Glimpse வீடியோவிற்கு நல்ல விமர்சனங்களை குடும்பத்தினரிடம் பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. ரசிகர்கள் இணையதளத்தை ஏற்கனவே தெறிக்க விட்டு வருகின்றனர். Jananayagan படத்தின் வெளியீட்டு ரிலீஸ் உரிமம் கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து கோடி ரூபாயில் இருந்து எண்பது கோடிகள் வரை விற்பனை செய்யப்பட்டுவிட்டதாகவும் தமிழ் திரை உலகிலேயே அதிக விலைக்கு வெளிநாட்டு உரிமம் விற்பனை செய்யப்பட்ட தமிழ் படம் இதுதான் எனவும் இணையத்தில் பலரும் பேசி வருகிறார்கள். விஜயின் பிறந்த நாளில் படக்குழு தனது முதல் பாடலை வெளியிட உள்ளதால் ரசிகர்கள் உற்சாக வெள்ளத்தில் உள்ளார்கள். குறிப்பாக இந்த பாடலை அனிருத் பாடியுள்ளாரா அல்லது விஜய் பாடியுள்ளாரா அல்லது இருவரும் இணைந்து பாடியுள்ளார்களா என்ற கேள்வியும் பலரும் எழுப்பி வருகிறார்கள்.